கல்யாணம் ஆன டயத்துலேயே எனக்கு பணம் கிடையாது. ஏன்னா குற்றமே தன்னை வந்து இருக்கிற பணம்லாம் போட்டு ப்ரொடியூஸ் பண்ணோம். குரங்கு பொம்மை நான் இன்னொருத்தரோட சேர்ந்து பண்ணேன். அதனால் எனக்கு வருமானம் சம்பளங்கிறது ஒன்றும் கிடையாது. அந்த டயத்தில் இந்த படம் ஒரு கிடாயின் கருணை மனு, அந்த படம் என்னென்னா ரொம்ப ரொம்ப குறைஞ்ச சம்பளத்தில் நடித்தேன். ஏன் அப்படின்னா அந்த படத்தை யாருமே நம்பலை. இது என்ன ஒரு சும்மா ஒரு வில்லேஜ், இதில் என்ன என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு எக்ஸ்பிரிமெண்டல் மூவியாக தான் மூவ் ஆச்சு. கிட்டத்தட்ட கல்யாணம் ஒரு ஒன் இயரில் எனக்கு எந்த வருமானமும் கிடையாது, வீடும் கிடையாது. ஆஃபீஸில் வந்து நைட்டு படுத்துப்போம், காலைல கிளம்பிடுவோம். ஒய்ஃபை வந்து என் ஃப்ரெண்டு ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் ஜவஹர், நான் அவன் வீட்டில் போய் விட்டுட்டு வந்துடுவேன். அப்போ காரும் கிடையாது, காரையும் விற்றாச்சு, வெறும் பைக்கு.
நிறைய பேர் சொல்லுவாங்க, நீ நல்லா பண்ற, தியேட்டர் நல்லா பண்ற, இதுவே கண்டினியூ பண்ண அப்படி இப்படின்னு. ஸோ அதுக்கப்புறம் ஓகே, அப்புறம் நம்ம மூவிஸ் எல்லாம் பார்க்கும்போது நம்மளால இந்த மாதிரி நடிக்க முடியுமா, சோபனா மேமோட ஆக்டிங் எல்லாம் பார்க்கும்போது நம்மளால இந்த மாதிரி நடிக்க முடியுமா, எனக்கு சினிமாக்குள்ள போகணும்னு ஒரு ஆசை வந்துருச்சு.
கோடம்பாக்கம் அந்த அந்த இது மேலே ரூம் இல்லாமல் தங்கியிருந்தது, இதெல்லாம் கவர்மெண்ட் டாய்லெட்டை யூஸ் பண்ணதெல்லாம் இருந்திருக்கு. ஆனால் அப்போயும் எங்கள் அப்பா கனடாவில் இருந்தார். நான் வசதியான பையன் தான். எங்கள் அப்பா கனடாவில் இருந்தார், என் ஃபேமிலி ஊரில் இருக்குது. நான் இப்படி இருக்கிறேன்னு தெரிஞ்சால் அவங்களாம் தாங்கி கொடுவேன். எனக்கு என்னென்னா நான் இங்கே வந்துட்டேன், யாருடைய உதவி இல்லாமல் இருக்கணுங்கிறது சின்ன வயசுலேருந்தே எனக்கு அது அது தெரியல. அது யாரும் சொல்லிலாம் வரல, நமக்குள்ளே இருந்த ஒரு விஷயங்கள்.
நிறைய ஆடிஷன்ஸ் கொடுத்து அதுக்கு அந்த டைம்ல வந்து இல்லை தியேட்டர் ஆக்டிங் வேற, ஸ்க்ரீன் ஆக்டிங் வேறன்னு சொன்னாங்க. ரெண்டு மூணு ஒர்க் ஷாப்ஸ் எல்லாம் அட்டன் பண்ணி ஸ்க்ரீன் ஆக்டிங் கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் திரும்பவும் ஆடிஷன்ஸ் கொடுத்து அந்த மாதிரி தான் இதுக்குள்ள வந்தது.
அண்ட் இப்போ இந்த ஃபைனான்சியல் ஸ்டெபிலிட்டின்ட்டு இவங்க பேசும்போது it's not only for female, மேலுக்கு வந்து அது ரொம்ப பெரிய ஒரு ப்ரையாரிட்டைஸ் பண்ண வேண்டிய பிரச்சனையா இருக்கு. பட் பொதுவாக சினிமாவில் இருக்க ஜென்ஸுக்கு வந்து அது ரொம்ப அவங்க தான் எல்லாத்தையும் பார்த்துக்கணும் அப்படின்றப்போ அது ரொம்ப பெரிய பொறுப்பா இருக்கு. அண்ட் இதை தாண்டி இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல இப்போ நம்ம நம்ம வந்து ஒரு வருஷம் ஃபுல்லாக நமக்கு படம் இருக்குமா, நம்ம நிறைய சம்பாரிச்சிட்டு இருப்போமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. மேபி ஏதாவது ஒரு வருஷம் நமக்கு ஒரு ட்ராப் கிடைக்கலாம். அந்த டைம்ல வந்து உங்களுக்கு சப்போர்ட்டிவா சில பேர் இருப்பாங்க, சில பேர் வந்து எதுக்கு இதெல்லாம் பண்ணிட்டு அப்படின்ட்டு பேசுறதுக்கும் சில பேர் இருப்பாங்க. யார் உங்களுக்கு கிரேட்டஸ்ட் சப்போர்ட்டா இருந்திருக்காங்க?
என் ஃபேமிலி, என் ஒய்ஃபு அவங்க தான். பணம் இல்லாத பணம் இல்லாத நாட்கள் இருந்திருக்கு. கல்யாணம் ஆன உடனே ஏ வந்து கல்யாணம் ஆன டயத்துலேயே எனக்கு பணம் கிடையாது. ஏன்னா குற்றமே தன்னை வந்து இருக்கிற பணம்லாம் போட்டு ப்ரொடியூஸ் பண்ணோம். குரங்கு பொம்மை நான் இன்னொருத்தரோட சேர்ந்து பண்ணேன். அதனால் எனக்கு வருமானம் சம்பளங்கிறது ஒன்றும் கிடையாது. அந்த டயத்தில் இந்த படம் ஒரு கிடாயின் கருணை மனு, அந்த படம் என்னென்னா ரொம்ப ரொம்ப குறைஞ்ச சம்பளத்தில் நடித்தேன். ஏன் அப்படின்னா அந்த படத்தை யாருமே நம்பலை. இது என்ன ஒரு சும்மா ஒரு வில்லேஜ், இதில் என்ன என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு எக்ஸ்பிரிமெண்டல் மூவியாக தான் மூவ் ஆச்சு. அப்போ அதுக்கு நடிகர்கள்லாம் ஒன்றும் அது அவனுக்கு கிடைக்கிற மாதிரி இல்லை. அவன் வந்து என்னை கேட்டான். ஏன்னா அந்த படத்தை நான் தான் ப்ரொடியூஸ் பண்ணுறதா இருந்தது. குற்றமே தண்டனை முடித்து அது வியாபாரம் பண்ணி பண்ணலான் இருந்தோம். ஆனால் இப்படி ஒரு ஈராஸ்லேருந்து ஒரு வாய்ப்பு கிடைச்சதுனால என்னென்ன அவங்க ரொம்ப சொற்ப சம்பளமாக ஒரு அறிமுக ஹீரோ கொடுக்குற மாதிரி தான் அவங்க. எஸ், நான் அவனுக்காக வந்து எனக்கு சம்பளம் இல்லை, இவனுக்கு ஒன்று பண்ணுவோம். அப்போ எனக்கு கிட்டத்தட்ட கல்யாணம் ஒரு ஒன் இயரில் எனக்கு எந்த வருமானமும் கிடையாது, வீடும் கிடையாது. ஆஃபீஸில் வந்து நைட்டு படுத்துப்போம், காலைல கிளம்பிடுவோம். ஒய்ஃபை வந்து என் ஃப்ரெண்டு ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் ஜவஹர், நான் அவன் வீட்டில் போய் விட்டுட்டு வந்துடுவேன். அப்போ காரும் கிடையாது, காரையும் விற்றாச்சு, வெறும் பைக்கு. இந்த ஸ்ட்ரகிளாக இருந்திருக்கு. ஆனால் எங்களுக்குள்ளே ஐயோ நமக்கு இன்னும் ஒரு வீடு ரெண்ட்டுக்கு எடுக்கணுமே, ரெண்ட்டுக்கு கூட காசு இல்லை, அதான் ரெண்ட்டு எடுக்கணுமே அப்படின்னு யோசிச்சதில்லை. இன்னும் பைக்கில் போகிறோமே, ஒரு ஸ்கூட்டி, பைக்குங்கிறது கூட ஒரு ஸ்கூட்டி, ஒரு ஸ்கூட்டியில் போகிறோமே, கார் இல்லையே அப்படின்னு யோசிச்சதில்லை. அது அது எங்களுக்குள்ளே அப்படி ஒரு டிஸ்கஷனே நடந்ததில்லை. என்றைக்கா நம்ம ஒரு கார் வாங்கணும், இல்லை ஒரு வீடு தனி, அப்படிலாம் டிஸ்கஷன் நடந்ததில்லை. அது நீங்கள் கேட்கும்போது அது ஏன் ஏன் நாங்கள் ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணல எனக்கும் தெரியல. ஏதாவது ஆஃபீஸருக்கு தூங்குறோம் போகிறோம் அப்படின்னு அப்படி இருந்தது. அதுக்கப்புறம் ரிலீஸ் ஆன அப்புறம் ஒரு வாடகைக்கு வீடு எடுத்து, அதுக்கப்புறம் கார் எடுத்து, இதெல்லாம் இதெல்லாம் லைஃப்பில் நடந்திருக்கு. இது எல்லாருக்கும் இருக்கும், இது நமக்கு மட்டும் இல்லைங்க, எல்லா மனிதர்களுக்கும் அவங்களுடைய ஃபினான்சியலில் இப்படி வரும் அப்படி போகும். காட் கிரேஸ், நான் அன்னிலேருந்து இன்றைக்கி வரையும் எனக்கு எனக்கு வந்து நான் யார்ட்டையும் உதவின்னு போய் நிற்கலை, அந்த இடத்துக்கு போகல. எனக்கு வந்து யாராவது உதவி கேட்டிருந்தால் செஞ்சுருப்பாங்க, செய்ய மாட்டாங்கன்னு அப்படிலாம் கிடையாது. ஏன்னா என்னுடைய நண்பர்கள் அப்படி நண்பர்கள் தான் வச்சுருக்கிறேன். அது ரொம்ப, ஆனால் நான் யார்கிட்டையும் கேட்கலை, கேட்குற மாதிரி எனக்கும் எண்ணம் வரல. எனக்கு வந்து இந்த ஆரம்பத்தில் நான் இங்கே நான் இங்கே சினிமா ட்ரை பண்ணும்போது கூட நான் வந்து ஒரு நான் நிறைய இடத்துல சொல்லியிருப்பேன், இந்த கோடம்பாக்கம் அந்த அந்த இது மேலே ரூம் இல்லாமல் தங்கியிருந்தது, இதெல்லாம் இருந்திருக்கு, கவர்மெண்ட் டாய்லெட்டை யூஸ் பண்ணதெல்லாம் இருந்திருக்கு. ஆனால் அப்போயும் எங்கள் அப்பா கனடாவில் இருந்தார். நான் வசதியான பையன் தான். எங்கள் அப்பா கனடாவில் இருந்தார், என் ஃபேமிலி ஊரில் இருக்குது. நான் இப்படி இருக்கிறேன்னு தெரிஞ்சு அவங்களாம் தாங்கி கொடுவேன். எனக்கு என்னென்னா நான் இங்கே வந்துட்டேன், யாருடைய உதவி இல்லாமல் இருக்கணுங்கிறது சின்ன வயசுலேருந்தே எனக்கு அது அது தெரியல. அது யாரும் சொல்லிலாம் வரல, நமக்குள்ளே இருந்த ஒரு விஷயங்கள். அதனால எனக்கு வந்து அப்பயே பார்த்தோன்னா எனக்கு பெரிய விஷயமா தெரியல. அது இப்போ கூட நான் சொல்கிறேன், நீங்கள் என்ன தான் படம் நடிச்சுட்டு இருந்தாலும் திடீர்னு ஒரு உங்கள்கிட்ட இருக்கிற பணம் காணாமல் போகும், அதை காணாமல் கா காலியாகிடும். அப்போ உங்களுக்கு பணம் தேவைப்படும். அப்போ நாங்கள் என்ன பண்ணுவோன்னா, எங்களுடைய இது இல்லையா, சரி அப்போ இதெல்லாம் தேவையில்லை அப்போ அப்படிங்கிறது எங்கள் செலவுகளெல்லாம் சுருக்கி ஒரு ரொம்ப சாதாரண ஒருத்தருடைய லைஃப்பை வாழ்கிறோம், நாங்கள் வாழ்வோம்.
Okay, and you, what made you to choose cinema? நீங்க ஓகே நம்ம படம் நடிக்கலாம்னு சின்ன வயசுல யாராவது சொல்லியிருக்காங்களா, ரொம்ப அழகா இருக்க ஹீரோயின் மாதிரி நம்ம படம் நடிக்கலாம் அப்படி சொல்லியிருக்காங்களா?
ரொம்ப இல்ல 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 நான் சின்ன வயசுல அப்படி சின்ன வயசுல எதுவுமே வரல இந்த மாதிரி ஒரு இது.
இல்ல உங்களுக்கு
ஸோ நான் டிகிரி பண்ணிட்டு இருக்கும்போது தியேட்டரில் ஜாயின் பண்ணேன். So through theatre theatre start பண்ணதுக்கப்புறம் ஒரு இதுக்குள்ள ஒரு பேஷன் வந்துருச்சு. ஸோ நிறைய பேர் சொல்லுவாங்க, நீ நல்லா பண்ணுற, தியேட்டர் நல்லா பண்ணுற, இதுவே கண்டினியூ பண்ண அப்படி இப்படின்னு. ஸோ அதுக்கப்புறம் ஓகே, அப்புறம் நம்ம மூவிஸ் எல்லாம் பார்க்கும்போது நம்மளால இந்த மாதிரி நடிக்க முடியுமா, சோபனா மேமோட ஆக்டிங் எல்லாம் பார்க்கும்போது நம்மளால இந்த மாதிரி நடிக்க முடியுமா, எனக்கு சினிமாக்குள்ளே போகணுன்னு ஒரு ஆசை வந்துருச்சு. ஸோ டிகிரி பண்ணிட்டு இருக்கும்போதே நான் ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். நிறைய ஆடிஷன்ஸ் கொடுத்து அதுக்கு அந்த டைம்ல வந்து இல்லை தியேட்டர் ஆக்டிங் வேற, ஸ்க்ரீன் ஆக்டிங் வேறன்னு சொன்னாங்க. ஸோ நான் போய் ரெண்டு மூணு ஒர்க் ஷாப்ஸ் எல்லாம் அட்டன் பண்ணி ஸ்க்ரீன் ஆக்டிங் கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் திரும்பவும் ஆடிஷன்ஸ் கொடுத்து அந்த மாதிரி தான் இதுக்குள்ளே வந்தது, because of passion.